City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
முரண்பட்ட கருத்து பேசுகிறவங்களுக்கு இடையில முரண் இருக்குன்னு அர்த்தம். அதாவது ஒரே கருத்து இல்லாமல் போகிறதுக்கு அவங்க அடிப்படையிலே முரணாக இருக்கிறான்னு அர்த்தம். அடிப்படையில் ஒன்றாக இருந்துச்சுன்னா முரண்பட்ட கருத்து வெளியாகாது. அப்போ முரண்பட்ட கருத்தை தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க அடிப்படையில் ஒற்றுமை இல்லைங்கிறது தெளிவாகுது. அதுதான் அதுக்கு அர்த்தம். அவங்க அடிப்படையிலே கோளாறு இருக்குது, அடிப்படையிலே முரண் இருக்குது. அப்போ அடிப்படையிலே முரணாக இருக்கும்போது பேசுவது அத்தனையும் முரணாகத்தானே இருக்கும். அதான் நீங்கள் சொல்கிறது, நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் அப்படித்தானே இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்தால் இப்படி வரும், இப்படி வந்தால் அப்படின்னா எது அடிப்படையே தெரியாமல் பேசுறது. இது அத்தைக்கு மீசம் முளைச்சா என்னங்கிற கதை. அது ஆட்சியெல்லாம் அவர் பிடிக்கவும் முடியாது, நாட்டில் வரவும் முடியாது. உண்மையை சொன்னால் நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோங்கிறதுக்காக சொல்லலை. திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தில் இந்திய முஸ்லீம் தொடர்ந்து இருக்கிறோம். நாங்கள் மாறப்போவதில்லை. யார் மாறினாலும் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எங்களுடைய கருத்துங்கிறது ஒன்று. காரணம் எங்கிறது கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை எங்களுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இது 7வது முறையாக வரப்போதான். இப்போ இருக்கிற 5-6 முறை வந்திருக்கோம், வந்து இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் 7வது முறையாக வரப்போகிறது அவங்க ஆட்சி தான்ங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அது கட்சியெல்லாம் விட்டுருங்க, பொதுவான மக்கள் விருப்பத்துக்கு ஏற்ப ஒரு ஆட்சி நடக்குது அப்படிங்கிறது மெஜாரிட்டியான மக்களுடைய கருத்து. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், வரக்கூடிய காலத்தில் எடப்பாடியார் சொல்கிறது மாதிரி புதிய ஆட்சியோ அவருடைய ஆட்சியோ அல்லது பிஜேபிக்குடைய ஆதரவு ஆட்சியோ தமிழ்நாட்டில் மலர்றதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. சூரியன் தான் உதிச்சுக்கிட்டு இருக்குங்கிறதா எங்கள் நம்பிக்கை. மோடியுடைய வெளிநாட்டு பயணங்கிறது நம்ம நாட்டுடைய அரசுக்கு பொறுத்த வரைக்கும் தேவையானது தான். எல்லா நாட்டோடவும் சுமூகமான உறவு வச்சுக்கொள்றதுக்கு இந்தியாவுடைய பிரதமர் போகிறதுங்கிறது நல்லது தான். அதுக்கு விமர்சனங்கள் பண்ணுறது அது வேற. இந்தியாவுடைய பிரதமர் வெளிநாட்டுக்கு போகிறது தப்புன்னு யாரும் சொல்ல முடியாது. இதுவரைக்கும் எந்த ஒரு பிரதமரும் போகாத அளவுக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் போய் வந்துக்கிட்டே இருக்காரு. இப்போ இவர் போகிறாரு, அவரை வரவேற்கிறாங்க, அவருக்கு விருது கொடுக்குறாங்க. இதன் மூலமாக என்னன்னா நம்ம நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் உள்ள தொடர்பு, இந்த நாட்டுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு, என்ன அடிப்படை, அது வியாபார தொடர்புகள், கலாச்சார தொடர்புகள், இந்த நாட்டிலேருந்து அங்கே குடியேறதுக்கான வாய்ப்பு, அங்கேருந்து இங்கே குடியேறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாம் இந்த இரண்டு நாட்டு பிரதமர் சந்திப்பில் நிச்சயமாக நடக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அது முக்கியமல்ல. ஆனால் இதனால நாட்டுக்கு நன்மையா தீமையானா இந்த அடிப்படையில் நன்மையான விஷயம்தான். ஆனால் போகிறது தப்புன்னு நாங்கள் சொல்ல முடியாது. அது இது வரைக்கும் நம்ம சொல்கிறது கிடையாது. போனதை நம்ம வரவேற்க தான் வேணும். அதே நேரத்தில் உள்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. மணிப்பூருக்கு இது வரைக்கும் அவர் போகலன்னு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மணிப்பூர் மக்கள் சொல்கிறாங்க, அங்கே உள்ள பிரச்சனை சொல்கிறாங்க. நீங்கள் எங்க 1993 193 நாடுகளில் ஏறத்தாழ 150 நாடுகளுக்கு போயிட்டீங்களே, உங்க பக்கத்தில் உள்ள மணிப்பூருக்கு ஏங்க போக மாட்டேங்கிறீங்க கேள்வி கேட்குறாங்க இல்லையா? அது மாதிரியான குற்றச்சாட்டு தான் இருக்கே தவிர இவர் போகிறது தப்புன்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. அது போகிறதுனால நாட்டுக்கு நன்மை தான் விளையும், அதனால தீங்கு வராது.